ஹலோ ரொம்ப அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோவில் இருபத்தி நான்கு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கேரளா கெஸ்ஸிங்கில் காருண்யா அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு தான் குழுக்கள் நம்பரு. இன்றைக்கான சனிக்கிழமைக்கான ட்ரிக்ஸ் நம்பர் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு சேனலை மட்டும் சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கேரளா லாட்டரி கெஸ்ஸிங்கில் ஒரு தரமான ஒரு கெஸ்ஸிங் நம்பர் தான் எடுத்து கொடுக்க போகிறோம்.
இன்றைக்கி தான் ஏசி வந்து கொடுத்துருக்கேன் எண்பத்தி ஏழு ரெண்டு கொடுத்துருக்கேன்.
என்னோட கெஸ்ஸிங்கில் போடக்கூடிய நம்பர் உங்கள் கணிப்பில் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம், கட்டாயப்படுத்த கிடையாது.
அதே போல் எண்ணூற்றி அறுபத்தேழு எம் ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு கொடுத்தா தரமான எண்ணம் கொடுத்துருக்கோம்.
ஃபஸ்ட்டு வந்து ஆல் போர்டு வந்து பார்த்துருவோம். ஆல் போர்டு நம்மளோட கெஸ்ஸிங்கை பொறுத்த வரையிலும் சிங்கிள் டிஜிட் தான் கொடுப்போம். எல்லோரும் மாதிரியும் அதிக நம்பர்லாம் கொடுக்க மாட்டோம். சிங்கிள் நம்பர் இன்னைக்கு வரக்கூடிய ஒரு பெஸ்ட்டான ஒரு நம்பர் என்னோட கணிப்பை பொறுத்த வரையிலும். உங்கள் கணிப்பில் என்ன நம்பர் வருது நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட கணிப்பில் ஆல் போர்டு இன்றைக்கும் ஒன்பது தான் நமக்கு ஆட்டத்தில் வந்து வரப்போகுது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நமக்கு வின்னிங் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு அதிகபட்சம் இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் தாராளமாக நீங்கள் வந்து வச்சுக்கலாம். என்னோடய கெஸ்ஸிங்கை பொறுத்த வரையிலும் நமக்கு வந்து பார்த்தோம்னா ஒன்பது ஆல் போர்டு வரக்கூடிய ஒரு பெஸ்ட்டான ஒரு நம்பராக இருக்க போகுது. உங்கள் கெ கெஸ்ஸிங்கில் எந்த நம்பர் வருதோ நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒன்பது வந்து வரும். அதே போல் இந்த ஒன்பது எந்த போர்டில் வருது அப்படிங்கிறத சொல்கிறேன். உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். இன்றைக்கி ஒரு தரமான ஒரு கெஸ்ஸிங் பாக்ஸ் நம்பரை எடுத்து கொடுக்குறேன். உங்கள் கை கணிப்பில் இருக்கக்கூடிய நம்பர் இம்பார்ட்டன்ட் நம்பராக இருந்தால் நீங்கள் தாராளமாக நீங்கள் வச்சுக்கலாம். A board, B board, C board இந்த மூன்று போர்டுலையும் வரக்கூடிய ஒரு பெஸ்ட்டான ஒரு நம்பர். அதாவது ஏ போர்டை பொறுத்தவரையிலும் நமக்கு ஒன்பது, நான் சொன்ன ஆல் போர்டு ஒன்பது நமக்கு ஏ போர்டில் இறங்கக்கூடிய ஒரு சான்சஸ் அதிகமாக இருக்குது. அதனால தான் கொடுத்து வச்சுருக்கோம். உங்கள் கணிப்பில் உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். என்னோடய பெஸ்ட்டான ஒரு நம்பரு இதுதான். ஏ போர்டில் ஒன்பது வந்து இறங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அதிகபட்சம் இருக்கும். அதே போல் இந்த ஒன்பது வராத பட்சத்தில் சப்போர்ட் நம்பராக வரக்கூடிய நம்பரு நமக்கு கேரண்டியாக நமக்கு மூன்று ஆட்டத்தில் வருங்க. இன்றைக்கி வந்து நமக்கு என்ன நம்பர் பழைய சார்ட்டை வச்சுருக்கக்கூடிய நம்பர் இது. இந்த ஒரு மூன்று மட்டும் நமக்கு வந்து மீண்டும் ரிப்ளேஸ்மெண்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. நமக்கு ரிப்பீட்டட் நம்பர் தான் அந்த மூன்று வந்து, அதனால தான் கொடுத்து வச்சுருக்கேன். உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். பி போர்டை பொறுத்தவரையிலும் ஐந்து நமக்கு வேல்யூவான ஒரு நம்பராக இருக்க போகுது. இன்றைக்கி ஐந்து நேற்றைக்கு ஆல் போர்டு கொடுத்துருந்தோம், நமக்கு மிஸ் ஆயிடுச்சு. ஆனால் அந்த அஞ்சு நமக்கு இன்றைக்கி வந்து பி போர்டில் இறங்கக்கூடிய ஒரு சான்சஸ் அதிகமாக இருக்குது. அதனால தான் கொடுத்து வச்சுருக்கோம். உங்கள் கணிப்பில் உங்கள் கெஸ்ஸிங்கில் வரக்கூடிய பெஸ்ட்டான ஒரு நம்பராக இருந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். சப்போர்ட் நம்பர் ஏழு, நமக்கு ஏழும் வேல்யூ இன்றைக்கி இருக்க போகுது. அதனால தான் கொடுத்து வச்சுருக்கோம். உங்கள் கணிப்பில் எந்த நம்பர் வருதோ நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். அதை வச்சு தான் நம்ம வந்து கொடுத்துருக்கேன். நம்மளோட பெஸ்ட்டான ஒரு நம்பராக இருக்கும் போகுது இது வந்து. அதோட சி போர்டு பார்த்தோம்னா மீண்டும் நமக்கு வந்து எட்டு ரிப்ளேஸ்மெண்ட் ஆக வாய்ப்பு இருக்குங்க. எட்டும் வந்து நமக்கு இம்பார்ட்டன்ட் நம்பர் தான். இந்த அஞ் ஒன்பது மூ எல்லா நம்பருமே இம்பார்ட்டன்ட். ஒன்பது எட்டு வந்து நமக்கு இன்றைக்கி இறங்கக்கூடிய ஒரு நம்பராக இருக்க போகுது. ஆல் போர்டு ஒன்பது சொல்லியிருந்தேன், அதுக்கு ninety hundred percentage ninety percentage எட்டு வந்து இறங்கிறதுக்கான வாய்ப்பு வந்து சி போர்டில் இருக்குது. சி போர்டில் நமக்கு எட்டு வராத பட்சத்தில் மீண்டும் சப்போர்ட் நம்பர் நமக்கு ஒன்பது தான் வரப்போகுது. அடப்பு நம்பர் இன்றைக்கி வேல்யூ இருக்கும். நான் பாக்ஸில் கொடுக்குறேன். உங்கள் கெஸ்ஸிங்கில் இந்த மாதிரி ஒரு நம்பர் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். உங்கள் கணிப்பில் உள்ள நம்பர் நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், பார்க்கலாம் நம்பரை. அதே போல் பாக்ஸ் நம்பர் வந்து கடைசி பார்க்கலாம். பாக்ஸ் பார்த்தோம்னா ஒரு பெஸ்ட்டான ஒரு பாக்ஸ் நம்பரு தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு நமக்கு இறங்கக்கூடிய ஒரு வேல்யூவான ஒரு நம்பராக இருக்க போகுது. அதே போல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது நமக்கு இம்பார்ட்டன்ட் நம்பராக இருக்கும். தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்பது. அதே போல் தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு வந்து நமக்கு இறங்கக்கூடிய ஒரு நம்பராக இருக்க போகுது. நமக்கு இந்த ரிலேட்டடாக நமக்கு வந்து என்னோடய கெஸிங்கில் வரக்கூடிய ஒரு பெஸ்ட்டான ஒரு நம்பராக இருக்கும். தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, தொள்ளாயிரத்தி ட்ரிபிள்ஸுங்கிற ஒரு பேச்சு ஈடுபட்டால் நமக்கு வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது நமக்கு வேல்யூவான ஒரு நம்பர். நான் ஏன் வந்து மீண்டும் மீண்டும் கொடுத்துருக்கேன்னா ஒன்பது நமக்கு வேல்யூவான நம்பராக இருக்கும். இந்த டேட்டில் நமக்கு மீண்டும் ரிப்ளேஸ்மெண்ட்டாக வரக்கூடிய நம்பர் தான் இது. அதனால தான் கொடுத்து வச்சுருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். முந்நூற்று எண்பத்தி எட்டு நமக்கு வேல்யூவான ஒரு நம்பர். கடைசியாக பார்த்தோம்னா முந்நூற்றி எண்பத்தெட்டு, தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது. அடப்பு நம்பர் சொல்லியிருந்தா நான் ஒன்பது ஐந்து ஒன்பது இப்படி கூட நமக்கு வந்து விழுகக்கூடிய ஒரு நம்பராக இருக்கும். கடைசி நம்பர் பார்த்தோம்னா எழுநூற்று ஐம்பத்தி எட்டு. இதுதான் நம்மளோட பெஸ்ட்டான ஒரு பாக்ஸ் நம்பர் கெஸ்ஸிங். தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, தொள்ளாயிரத்தி இருபத்தாறு, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போது, தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது, முந்நூற்றி எண்பத்தெட்டு, எழுநூற்றி ஐம்பத்தெட்டு. இதான் நம்மளோட பாக்ஸ் நம்பர் பாக்ஸ் நம்பர் கெஸ்ஸிங்கு. உங்கள் கெஸ்ஸிங்கில் எந்த நம்பர் வருதோ நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் வீடியோ வெற்றி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.
என்ன ஒரு கட்டுதா?